அடுத்ததாக முகமது சேட்டு குளித்தலை அவர் கேட்கிறார். என்ன கேட்கிறாருன்னா, தேய்பிறையில் திருமணம் செய்யலாமா? நம்ம பிறை இருக்கல, அந்த பிறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டா பிரிச்சிருக்கிறாங்க. 1லேருந்து 14 வரைக்கும் வளர்பிறை, பெருசாகிட்டே போகுதுல, வளர்ந்துக்கிட்டே போகுதான், அது வளர்பிறை. 14லேருந்து 28 வரைக்கும் தேய்பிறை, பிறை பெருசாக இருந்து சின்னதாகிட்டே போகும்ல, அதுக்கு பேர் தேய்பிறைன்னு வச்சிருக்கிறாங்க. அது வளர்பிறை, இது தேய்பிறை. இது வந்து கண்ணுக்கு அப்படி தெரியறதுனால அந்த வார்த்தையை சொல்கிறோம். வளர்பிறைன்னு என்ன தான், வளர்ந்துக்கிட்டே போகிறது, அது வளர்பிறை. அது தேஞ்சிக்கிட்டே போகுது தேய்பிறைன்னு சொல்லி அதுக்கு பேரை வச்சிருக்கிறாங்க, தேய்பிறைன்னு சொல்லி. ஆனால் சொல்லுதான் அப்படி இருக்கே தவிர பிறை வளருதா, பிறை தேயுதா? பிறை அதே அளவு தானே இருக்குது. ஒன்றாவது நாள் பிறையை போட்டு தராசில் போட்டு எடை போட்டாலும் அதே இடம் தான் இருக்கு. 14வது நாள் பிறையை தூக்கி போட்டு தராசில் அதுக்கு அதை நிற்கக்கூடிய ஒரு பெரிய தராசில் போட்டு எடை போட்டாலும் அதனுடைய எடை அவ்வளவுதான் இருக்கு. அது வளரவும் இல்லை, அது தேயவும் இல்லை. வெளிச்சம் படுவது கூடுது குறையுது, அது அப்படி தான் இருக்கிறது. அதன் மீது வெளிச்சம் கொஞ்சம் அதிகமாக பட்டால் பெரிய பிறைங்கிறோம், சின்னதாக பட்டா என்ன செய்யுது, கம்மி தேய்பிறைன்னு நீங்க சொல்றீங்களே தவிர அதுல வளர்றதுக்கு தேய்றதுக்கு என்ன இருக்குது? பிறை எங்க வளருது? ஒண்ணுமே இல்லை. சயின்டிஃபிக்காக எடுத்தீங்கன்னா பிறை வந்து அது எந்த வடிவத்தில் நல்லா படைச்சாலும் அந்த வடிவத்தில் இருக்கிறது. அது என்னைக்கும் வளரவும் இல்லை, என்னைக்கும் தேயவும் இல்லை. அதன் மீது சூரியனுடைய வெளிச்சம் வந்து படுதுல, அப்படி ஓரத்துல பட்டுச்சுன்னா அதை ஒண்ணுங்கிறீங்க. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமான இடத்துல பட்டா ரெண்டுங்கிறீங்க, இன்னும் கொஞ்சம் அதிகமான இடத்துல பட்டா மூணுங்கிறீங்களே தவிர சூரிய ஒளி படுவதை வைத்து நம்ம வளர்பிறை தேய்பிறைன்னு நமக்கு தெரிஞ்ச ஒரு அன்னைக்கு இருந்த அறிவுல பிற தேய்து நினைச்சுக்கிட்டு நம்ம சொன்னமே தவிர பிறையில எங்க தேய்தல் இருக்கிறது? இவங்க என்ன பண்ணிவிட்டாங்கன்னு கேட்டா தேய்பிறை பிறை தேஞ்சிக்கிட்டு இருக்கு. தேஞ்சிக்கிட்டு இருக்கிற நாளில் கல்யாணம் பண்ணா எல்லாம் தேஞ்சு போயிடும். வளர்ந்துக்கிட்டு நாள் கல்யாணம் எல்லாம் வளர்ந்துக்கிட்டு இருக்கும். வளர்ந்துக்கிட்டு இருக்கிற பிறையில கல்யாணம் பண்ணா, வியாபாரம் பண்ணுனா, தொழில் பண்ணுனா ஆஹா ஓஹோன்னு வளர்ந்துக்கிட்டே இருக்குமா. தேயிற பிறையில பண்ணோம்னு சொன்னா அது தேஞ்சிக்கிட்டே இருக்குங்கிறாங்க. சரி, அப்ப நம்ம பேச்சுக்கு தேயுதுன்னு வச்சுக்கிறோம். பிறை வளரவே செய்யுது, பிறை தேயவே செய்யுது. அதுக்கு இதுக்கு என்னோட சம்பந்தம்? ஏதோ ஒண்ணு வளர்றதுனால அது என்னுடைய எல்லா தொழிலும் அதுல செஞ்சா வளரும்னு எப்படி நீ எடுப்ப? அது ஒரு தனி நிகழ்வு, இது ஒரு தனி நிகழ்வு. நான் பண்ற கல்யாணம் அது தனி. அந்த பிறையில உள்ள வெளிச்சம் குறைவா இருக்கிறது அதிகமா இருக்கிறது அது தனி. அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? வளர்பிறையில இப்ப நான் கேட்கிறேன், நீங்க உலகத்துல சிந்திச்சு பாருங்க, வளர்பிறை பாதி நாள், தேய்பிறை பாதி நாள் தானே. உலகத்துல எந்த மாசத்தை எடுத்துக்கொண்டாலும் ஒரு 14 நாள் வளர், 10 கடைசி 2 நாளைக்கு சொல்ல முடியாது, வளர்தா தேய்தான்னு தெரியவே செய்யாது. 28 நாளைக்கு தான் தெரியும். அப்போ முதல் 14 வளர்பிறை, அடுத்த 14 தேய்பிறை தானே. இது வந்து எல்லா மாசத்துலையும் அப்படித்தானே வருது. இவங்க சொல்றது நிஜமாக இருந்தால் என்ன செய்யணும்? ஒவ்வொரு மாதமும் முதல் 14 நாளைக்கும் ஆகா ஓஹோண்டு வியாபாரம் பிச்சுக்கிட்டு போகணும், பயங்கரமா சந்தோஷமா இருக்கணும், யாருக்கும் எந்த கவலையுமே வரக்கூடாது. அடுத்த 14 நாளைக்கு தூங்கி வழியணும். அப்படி இருக்குதா?
தேய்பிறையில் வியாபாரம் நடக்காதா? தேய்பிறையில் 1ஆம் தேதி வந்தால் பயங்கரமாக வியாபாரம் நடக்குமே. தேதி பிறந்துருச்சுன்னு சொன்னால் அது தேய்பிறையாக இருந்தால் அது வியாபாரம் நடக்காம இருக்குது. அப்போ நீ சொல்கிற நெசமாக இருந்தால் ஒரு பாதி 365 நாளில் பாதி நாள் என்னவா இருக்கணும்? எல்லாமே கஷ்டமாகவே இருந்துக்கிட்டு இருக்கணும். பாதி நாள் எல்லாமே ஆகாவோன்னு இருக்கணும். அப்போ வளர்பிறையில் ஒருத்தன் சாக மாட்டானா? வளர்பிறையில் வளர்ந்துட்டே இருக்குங்கிறப்ப வளர்பிறையில் சாவுறான், அதை என்ன செய்வ? தேய்பிறையில் ஒருத்தன் குழந்தை பிறக்காதா? அப்போ தேய்பிறையிலையும் செழிப்பு வரும், வளர்பிறையிலையும் வந்து வளர்ச்சி இல்லாமல் இருக்கும். அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. ஒவ்வொரு மனுஷனுக்கு தனித்தனியாக எல்லாம் தீர்மானித்து நடக்க போகிற விஷயம். அதுக்கும் பிறைக்கு என்ன இருக்கு? பிறை என்ன கடவுளா அதை இதெல்லாம் தீர்மானிக்கிறதுக்கு? அதனால இந்த நாள் நட்சத்திரத்துக்கு இஸ்லாத்துல இடமே இல்லை. என்னமோ பிற மதத்தை காப்பி அடிச்சு என்ன பண்றாங்கன்றா, காலண்டர் கல்யாணம் பண்ணும்போதே பிறையத்தான் பார்ப்பாங்க. வளர்பிறையில வருது, அதனால தேய்பிறையில வருது, வளர்பிறை வைங்க, அது 15 நாள் தள்ளி கூட வைங்க அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. இது எல்லாமே மூட நம்பிக்கை. இவ்வளவும் பார்த்து வச்சு தான் விவாகரத்து எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. எல்லாம் பார்த்து தான் செய்கிறாங்க. நடக்க வேண்டிய விவாகரத்து நடக்கத்தான் செய்கிறது. அதனால எல்லாம் நல்லா இருப்பாங்கன்னு சொல்ல இயலாது. அதனால தேய்பிறையில் திருமணம் செய்யலாமாங்கிற ஒரு கேள்வி முஸ்லீம்கிட்ட வரவே கூடாது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. நாள் எதுவுமே செய்யாது. ஒரு நாள் நல்ல நாள் ஒன்று இஸ்லாத்துல இருக்குதா? நல்ல நாள்னா என்ன இருக்குன்னு எல்லாருக்கும் நல்லதா நடக்கணும். அப்படி ஒரு நாளை சொல்லுங்க பார்ப்போம். கெட்ட நாள் எல்லாத்துக்கும் கெட்டதா நடக்கணும் சொல்லவே முடியாது. எந்த ஒரு நாளாக இருந்தாலும் பாதி பேருக்கு நல்லதா இருக்கும், பாதி பேருக்கு கெட்டதா இருக்கும். கெட்டதுன்னு சொல்லக்கூடிய நாள் வந்து ஒருத்தர் நல்லதா இருக்கும். விளங்குதா? எங்க வீட்டுல குழந்தை பிறந்தா அது நல்ல நாள். அடுத்த வீட்டுல ஒரு புள்ள செத்து போச்சுன்னா அது கெட்ட நாள். ஒரே நாள்ல, ஒரே டைம்ல, ஒரே செகண்ட்ல நடந்தாலும் சரி. அப்ப நல்லது கெட்டது கலந்தா நடக்குது. அப்ப ஏன் நாள்ல போய் சம்மந்தப்படுத்துறீங்க? அதனால கல்யாணங்கிற உங்க வசதி போல செஞ்சுக்கலாமே தவிர தேய்பிறை வளர்பிறை எல்லாம் அதை பத்தி திங்க் பண்ணவே கூடாது. அது நமக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயம். அதன் பக்கம் உங்க சிந்தனை போறதே ஈமானுடைய பலவீனத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டா போயிடும். அது விளைவிக்கிறேன்.